Hello viewers, welcome to Zamzam online shopping. இன்னைக்கு தேதி இருபத்தி மூணு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா நைட்டி கலெக்ஷன். முந்தா நாள் அப்லோட் பண்ணியிருந்ததில் நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருந்துச்சு. அதாவது நைட்டியோட மெஷர்மெண்ட் என்ன, கலர்ஸ்லாம் ஓப்பன் பண்ணி காட்டலன்னு பர்சனலாக நிறைய பேர் மெசேஜ் அனுப்பிச்சதுனால இதில் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் காட்டுறோம். இந்த நைட்டி கலெக்ஷனோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டியாக வாங்குறவங்களுக்கு இரநூத்தி முப்பது ரூபாயும், ரெண்டு நைட்டியாக வாங்குறவங்களுக்கு நானூற்றி அறுபது ரூபா ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபர்லேயும் கொடுக்குறோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸல் அளவு. சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இன்ட்டு நாற்பத்தி நாலு, முப்பத்தி நாலு இல்லை முப்பத்தி ஆறு சைஸ் பிரேசியர் வியர் பண்ணுறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உயரம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு டு ஐம்பத்தி ஏழு இன்ச் இருக்கும். எல்லாமே டபுள் தையல் ஓவர்லாக் கூட வந்திருக்கக்கூடிய pure cotton readymade nighty collection. Side pocket இருக்கும், இல்லைன்னா ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்கும். ஓவர்லாக்கு கண்டிப்பாக இருக்கும். இந்த நைட்டி ரெண்டு வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபர் கொடுக்குறோம். இது எங்களோட own manufacturing nighty collection, hundred percent guarantee. எந்த கம்ப்ளைண்ட்னாலும் நீங்கள் எங்கள்கிட்டயே சொல்லலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் அஷூரன்ஸ் சொல்கிறேன். யூஸ் பண்ணி பார்த்தா வாங்கியிருக்கோம். இந்த ப்ராடக்ட்டில் வித் ஜிப்பு வித்தவுட் ஜிப்பில் எக்ஸ்எல்ல ஃபஸ்ட்டு ஒரு ஆறு பீஸ் சாம்பிள் காட்டுறோம். டபுள் எக்ஸ்எல்ல அதே மாதிரி வித் ஜிப்பில் சாம்பிள் காட்டுறோம். இதை பார்த்துட்டு இதில் இருக்கக்கூடிய மற்ற கலர்ஸை நீங்கள் எப்படி பார்த்து வாங்கன்னு நினைக்கிறீங்கன்னா, மற்ற கலர்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு சிங்கிள் சிங்கிள் இமேஜஸாக நீங்கள் ஈஸியாக செலெக்ஷன் பண்ணுற மாதிரி எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதையும் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். ரெண்டு நைட்டி வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபர் கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே எக்ஸ்எல்ல வித்தவுட் ஜிப் கலெக்ஷன், அதாவது ஃபேன்சி நைட்டி கலெக்ஷன் பார்க்குறோம். இதில் கடைசியாக வந்து நம்ம பார்க்குறது வந்து செங்கப்பொடி கலரு. மொத்தம் ஆறு நைட்டி வித்தவுட் ஜிப்பில் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வித் ஜிப்பு கலெக்ஷனு. வித் ஜிப்லையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு விதமான நைட்டி கலெக்ஷன் காட்டுறோம். இதுலேயும் வந்து இருக்கக்கூடிய கலர்ஸ், இதில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கலர்ஸ் எல்லாத்தையுமே சிங்கிள் சிங்கிள் பீசஸாக இமேஜஸாக எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த நைட்டி வந்து நானூற்றி அறுபது ரூபாய்க்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்த்து. ஏன்னா நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபாய்க்கு நைட்டி இருந்தாலும் நம்ம பிராண்டட் காட்டன் நைட்டி கலெக்ஷன் ரொம்ப ஆஃபரில் கொடுக்கன்றதுக்காக எடுத்துகிட்டு வந்தது. இந்த ப்ராடக்ட் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பி வாங்கலாம். இந்த ஆஃபர் வந்து மூணு நாளைக்கு மட்டும்தான். லாஸ்ட் டைம் வீடியோவில் அப்லோட் பண்ணும்போதே சொல்லியிருந்தேன். இப்போ எக்ஸ்எல்ல கடைசியாக நம்ம பார்க்க போகிற சைஸ் வந்து பார்த்தீங்க, கலர் பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலர். இதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ், அதாவது எக்ஸ்எல்ல வந்திருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாத்தையுமே வித் ஜிப்பு ஃபேன்சின்னு ரெண்டு பேர்லையும் இமேஜஸாக எடுத்து அப்லோட் பண்ணியிருப்பேன். எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிங்க. எல்லாத்துலேயும் சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் இருக்கிறனால எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோவில் மொதல் நாலரை நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸல் நைட்டியில் ஃபேன்சி கலெக்ஷனும் வித் ஜிப் கலெக்ஷனோட இமேஜஸ் எடுத்து அப்லோட் பண்ணியிருப்போம், வீடியோவாகவும் காமிச்சிருப்போம். மிச்ச நிமிஷம், அதாவது வீடியோட பிற்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா double X L nighty collection upload பண்ணியிருக்கோம். எல்லா நைட்டியும் நீங்கள் ஈஸியாக செலெக்ஷன் பண்ணுன்றதுக்காக தான் இந்த மெத்தடில் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு நைட்டியும் வெறும் ரெண்டு ரெண்டு செகண்டுக்கு மட்டும் தான் இமேஜஸாக இருக்கும். எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரிகிற eight six zero eight six nine four seven four five என்ற நம்பருக்கோ, இல்லைனா six three eight three seven four double five nine one நம்பருக்கோ WhatsApp இல் அனுப்பி அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டு பிடிச்ச நைட்டி கலெக்ஷனை வாங்கிக்கோங்க.
அது மட்டும் இல்லாமல் எக்ஸல் ஃபேன்சி நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் வித்தவுட் ஜிப் கலெக்ஷனு. அதுக்கப்புறம் எக்ஸல் ஃபேன்சி முடிஞ்சு எக்ஸல் ஜிப்புன்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன் ஜிப் நைட்டி கலெக்ஷனு. இதோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஐம்பத்தி ஏழு இன்ச்சுன்னு சொன்னேன். ஐம்பத்தி ஏழு இன்ச்சு இல்லை, ஐம்பத்தி அஞ்சு இன்ச்சு. சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு எக்ஸலோட மெஷர்மெண்ட்டு. நீங்கள் வாங்குகிற பொருளோட மெஷர்மெண்ட்டில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும், உங்களுக்கு கரெக்டாக இருக்குமான்னு செக் பண்ணணும்னாலும், இல்லை கலர்ஸ் பார்க்கணுனாலும் WhatsAppல் வீடியோ கால் பண்ணி பார்த்தே வாங்கலாம். இல்லை டேரெக்டாக கடைக்கு வரீங்கனாலும் டேரெக்டாக கடைக்கு வந்து பார்த்து வாங்கிக்கலாம். அதர்வைஸ் நீங்கள் சிங்கிள் நைட்டி வேணாலும் வாங்கிக்கலாம். சிங்கிள் நைட்டி வாங்குறவங்களுக்கு இரநூத்தி முப்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸும், அதே நேரத்தில் ரெண்டு நைட்டியாக வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரும் கொடுக்குறோம். இது ஒரே சைஸ்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டு கலந்து கூட எடுத்துக்கலாம். இல்லை ஒரு ஜிப் நைட்டி ஒரு ஃபேன்சி நைட்டி இப்படி கூட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம். எப்படி வேணுமோ அப்படி பார்த்து எடுத்துக்கங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த நைட்டி வந்து எங்களுடைய ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால தான் இவ்வளோ கேரண்டி கொடுக்குறோம். இந்த ரேட்டுக்கு எங்களால் திரும்ப கொண்டாந்து கொடுக்க முடியாது. இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக மூணு நாளைக்கு மட்டுமே.
நாற்பத்தி எட்டு, அதாவது எழுபத்தி நாலு நாற்பத்தி எட்டு. இங்கே உங்களுக்கு நைட்டி கலெக்ஷனில் மெஷர்மெண்ட் ஏதாவது டவுட்னா உங்கள் வீட்டில் இன்ச்சு டேப் இருந்துச்சுன்னா இந்த செஸ்ட் மெஷர்மெண்ட் மட்டும் எடுத்தாங்க. செஸ்ட் மெஷர்மெண்ட் நாற்பத்தி எட்டு நம்ம அவ்வளோ கிடையாது நினைக்கிறாங்க. இது சுற்றளவுல சொல்றது. இதோட சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு. நேராக வச்சு அளந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஐம்பத்தி ஏதாவது இருபத்தி நாலு தான் வரும். இப்போ இந்த நைட்டியோட உயரம் பார்க்க போகிறோம். உயரம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஐம்பத்தி ஆறு இன்ச் இருக்குது. ஐம்பத்தி அஞ்சு டு ஐம்பத்தி ஆறு வரும். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து without zip fancy nighty collection. இதுலேயும் ஆறு பீஸ் ஆறு பீஸ் நான் இது சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆறு பீஸ் ஆறு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். சிங்கிள் பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ரெண்டு பீஸ் வாங்கினா ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபர் வந்துரும்ன்றதுனால மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். கிளாத்துக்கு நீங்கள் எந்த கட் பண்ணுமா கிளாத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. இதில் பிடிச்ச நைட்டியை செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து கடைசியாக நம்ம பார்க்குறது with zip without zip collection. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வித் ஜிப் நைட்டி கலெக்ஷனு. எல்லாமே டபுள் தையல் overlock with branded original hundred percent cotton மெட்டீரியலோட manufacturing பண்ணப்பட்ட நைட்டி. நீங்கள் ரேட்டு எங்கே வேணாலும் கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். காட்டன் சீசன் சம்மர் சீசனில் நைட்டி ரேட்லாம் ஏறி இருக்குது. அப்படி இருந்தும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம்.
அதனால் உங்களுக்கு பிடிச்ச நைட்டி கலெக்ஷனை செலெக்ஷன் பண்ணி எடுத்துங்க. இது மட்டும் இல்லாமல் பிராஞ்சல் நைட்டி கலெக்ஷனும் நம்மள்ட்ட அவைலபிலிட்டி இருக்குது. வேணுன்றவங்க டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்க. இருக்கிற கலர்ஸ் மட்டும் தான் நீங்கள் பார்த்து வாங்க முடியும்.
இவ்வளோ நேரம் டபுள் எக்ஸ்எல் நைட்டி கலெக்ஷன் பார்த்தோம்ல, அதில் இருக்கக்கூடிய இமேஜஸ் எல்லாத்தையுமே இப்போ பிரித்து எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இதிலிருந்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ப்ராடக்ட்டுகளை வாங்குறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்பிளேல தெரிகிற ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு எந்த நைட்டியை நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நைட்டியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு அனுப்புங்க. அனுப்புனீங்கன்னா அவைலபிள் இருக்குன்னா அவைலபிள் இருக்குன்னு சொல்லுவாங்க. சொன்னோடனே நீங்கள் அமௌண்ட் பேமெண்ட் பண்ணிடலாம். அதர்வைஸ் நீங்கள் WhatsAppல் வீடியோ கால் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்ச நைட்டி என்ன கலரில் இருக்குது, என்ன டிசைனில் இருக்குது, ஓப்பன் வியூ பார்க்கணுன்னா பார்த்து உங்களுக்கு பிடிச்ச நைட்டியில் சிங்கிள் பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ரெண்டு பீஸாக வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரும் கொடுக்குறோம். அதே மாதிரி பிராஞ்சல் நைட்டி கலெக்ஷனும் நம்மள்ட்ட அவைலபிலிட்டி இருக்குது. X L, double X L, three X L வரைக்கும் அவைலபிலிட்டி இருக்குது. வேணுன்றவங்க டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கங்க. ப்ராடக்ட்டை நேரில் வந்து பார்த்து வாங்கன்னு நினைக்கிறவங்க, கடையோட பேர் Zamzam Abubucker Siddik Traders. கடையோட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை தெற்கு மாசி வீதியில் இருக்குது. நீங்கள் நேரடியாக கடைக்கு வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச நைட்டி கலெக்ஷனை செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். வேணுன்றவங்க டேரெக்டாக ஷாப்புக்கு வந்துருங்க. அட்ரஸில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு WhatsAppல் லொக்கேஷன் அனுப்புங்க. நாங்கள் எங்கள் கடையோட லொக்கேஷனை உங்களுக்கு WhatsAppல் அனுப்புவோம். நீங்கள் கூகுள் மேப்ஸ் மூலமாக டேரெக்டாக நம்ம கடைக்கு வந்து பார்த்து வாங்கிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணிக்க நைட்டி கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்தவங்க அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திக்கலாம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் South Masi Zamzam Textiles.